A புள்ளி ஜான்சன் புள்ளி புள்ளி புள்ளி. நம்ம சப்போட்டா மரம் இது ஏற்கனவே பார்த்துருக்கோம், இருந்தாலும் பார்ப்போம். இது வந்து எப்படின்னா கொஞ்சம் நிறையா இருக்குது பாருங்க, நிறையா மரம் வச்சுருக்காங்க சுற்றி முற்றி. இந்தா சுற்றி முற்றி வச்சிருக்காங்க அருமையாக. அப்படி வீட்டு தேவைக்கு அப்படி பறித்து இதை எப்படி இது பண்ணுவாங்கன்னா பழுக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது பாருங்க. அது மெத்தட் நான் உங்களுக்கு ஒரு சொல்லி காட்டுறேன். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் கிடையாது நம்ம வீடியோவில். இருக்கா பாருங்க, இப்போ இப்படி பால் எப்படி கொட்டுதுன்னு பாருங்க, நல்லா காட்டுறேன். எப்படி சோட்டு சோட்டு சோட்டுன்னு வரும். இந்த இருக்கா, இதை அப்படியே சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுண்ணாம்பில் இந்த முனையில் மட்டும் சுண்ணாம்பை வச்சுட்டு அப்படியே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் தன்னால் பழுத்துரும், அவ்வளோதான். இல்லைன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. இன்னொரு மெத்தட் எப்படின்னா நம்ம வாழை.